அஸ்ஸலாமு அலைக்கும். ரகசிய தண்டனை. உலகில் கிடைக்கக்கூடிய மிக கடுமையான ரகசியமான தண்டனை என்னவென்றால், அல்லாஹ்வின் நினைவை அவன் உள்ளத்திலிருந்து பறித்து விடுவதுதான். அத்தகையவர்களுக்கு குர்ஆன் ஓதுவதின் இனிமை உள்ளத்தில் இல்லாமல் போகும். தஃப்சீர், குர்ஆனின் விளக்கம் உள்ளத்தை தொடாது. தஸ்பீஹ்களின் சொற்கள் நினைவில் நிலைக்காது. உலகின் வீணான விஷயங்களில் உள்ளம் சிக்கிக்கொள்ளும். நற்செயல்களை அழிக்கும் சொற்களை நாவு உச்சரிக்கத் தொடங்கும். உள்ளம் நற்செயல்கள் செய்வதின் ஆர்வத்தை இழந்துவிட்டால் அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் மீது மிக கடுமையான அல்லாஹ்வின் பிடி விழுந்துவிட்டது. எவன் என்னுடைய திக்ரை, நல்லுரையை புறக்கணிக்கின்றானோ அவனுக்கு இவ்வுலகில் கடினமான வாழ்க்கை இருக்கின்றது. மேலும் மறுமை நாளில் அவனை நாம் குருடனாக எழுப்புவோம். அல்லாஹ் அக்பர். ஆகவே நம்முடைய உள்ளங்களை அல்லாஹ்வின் நினைவுகளால் எப்பொழுதும் பசுமையாக வைத்துக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.